தெய்வமே வந்தன கருள் செய்கிறாய். அங்கொன்று பேசியும் இங்கொன்று பேசியும் ஆயுளை போக்கிடாமல் அவனியில் மாந்தர்கள் நல்வாழ்வு தந்திட உன் ஆசியை நாடி வந்தோம்.
ஆயக்குடியில் பானக பூஜை.
பன்னோடு இசைபாடும் நகரத்தார்கள் உனை பாடாத நாளும் உண்டோ? பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே வந்தன கருள் செய்குவாய். சரவணையிலே பிறந்த ஆறுமுக வடிவான சண்முகா வருக வருக. தர்க்கமிடு சூரனை விக்கவேல் விட்டதொரு சுவாமியே வருக வருக. அரவணையில் மால்மருக குமரகுரு பரணங்கள் ஆறுமுகா ஓடி வருக. அலைகடலின் மகரமீ ஓடி விளையாடிய அமரபதி வருக வருக. புவனையில் நட்சதுர மேல் நின்று நடனமிடும்.
எனக்கு வேணாம், யாருன்னா கொடுப்பாங்க.
காரைக்குடி நகரத்தார்,
இருங்க, கூப்பிட்றாங்க, சத்தம் போடாதீங்க.
இந்த கப்பு இருக்கு சாமி.
தேவோட்ட நகரத்தார், நெத்துப்பை பொன்னமராவதி நகரத்தார், கண்டனூர் நகரத்தார், அரிமளம் மொட்டை நகரத்தார்.
எல்லாருமே குடிச்சுக்கலாம், எல்லாரும் எடுத்துக்கலாம்.
வேணாம், ஒரே ஒரு நிமிஷம் லைவ் போய்க்கிறேன், பேசுகிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் விலகிங்க, எடுத்துட்டு விலகிங்க.
கொஞ்சம் இது இது வாங்க முடியுமா ரெண்டு பேரும்?
பை வந்து பை வந்து நீங்க எடுத்துக்க. பையன் கையில எடுத்துக்க. தலை விட்டு பற்றி நான் அங்கே நான் வந்து கையில எடுத்துக்க.
ஏ மயிலே,
தலையெழுத்து வந்து கடைசி முடிய கையில இந்தாங்க, அவ்வளவுதான். ம், சாப்பிடு. என்ன என்னைய மயிலையும் லேசா அப்படி கவர் பண்ணிக்கங்க.
லேசாவா?
குளிக்க போமா?
லேசா கவர் பண்ண கவர் பண்ற மாதிரி உள்ள இடம் இல்ல அது, லேசா.
ஒரு கணபாடியும் வேல்சாமி நகர காவடி, நகர காவடி பையன் வேல்சாமி அப்படி இருங்க, சேர்ந்து நில்லு சாமி. கணேசன் சுவாமி சேர்ந்து நில்லுங்க. ம் வா, கொஞ்சம் விபூதி புஷ்பம் கொண்டு கொடு. சந்தர்ப்ப சூழ்நிலை. ஏய் தள்ளி இல்லை. ஆ வேல் வேலோட ஒட்டி நில்லு, வேலோட ஒட்டி நில்லுமா. ஆ
இந்த ஆளுகளோட நான் சேர்ந்துக்கிறேன். இந்த ஆளு கூட சேர்ந்த ஆளு தான் நான்.
நல்ல நல்லா சாமி போங்க சாமி.
நானும் அப்படிதான் சாமி.
சேருங்க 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 சேருங்க.
அதனால என்ன இருக்கும்? என்ன நின்னு அதனால என்ன இருக்கும்? இங்க வா. நீ அப்படி நின்னு, அப்பா முன்னாடி உட்காந்து.
அவங்கள முன்னாடி விட்டு இருப்பியான்.
வாங்க இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்க வாங்க.
சனி நில்லுப்பா. உள்ளடக்கம் பழனியப்பன் பழனியப்பன் தானே?
தனியாச்சலம்.
தனியாச்சலம். அவன் பேர் என்ன? அண்ணன் பேர் என்ன?
ஏ இரு முருகா.
ஓ, நான் தான் தப்பு. ஆ ஆ இந்த தனியாச்சலம் ஒன்பதாயிரம் மணி வரைக்கும் எடுக்கலாம்ங்கிற. ஆ ஓகேண்ணா.
பத்து மணி வரையும் உங்களுக்கு எடுக்கலாம்.
ஆயக்குடி பெருமாள் கோவிலில் நகரத்தார் காவடிகள் பானக பூஜை இனிதாக நடந்தேறியது. காட்சிகள்.
எங்களுக்கே தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தெரியும். கிளப்பி விட்டாச்சு.
போய் எடுத்துட்டு வா போ.
டேய் வெயில் அடிக்க முக்கடை கலெக்டரா சாமி.
வாங்க. இப்போ ஆன்ல வச்சிருப்பீல்ல, இல்லை கீழே பட்டன் இருக்கா ஆன் பண்ணிக்கிறதுக்கு?
இல்லை, ஆனில் தான் இருக்குது. அது லைவ் போய்க்கிட்டு இருக்கு. ஒரு வாட்டி ஆன் பண்ணிட்டோம்னா இப்போ அமர்த்திட்டோம்னா முடிஞ்சு
டேட்டா டேட்டா என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் இருக்கு.
அரோரா.
அரோகரா சாமி. உங்கள் காவடிக்காரத்து ஜூம் பண்ணியா? ஏய் ஏய் இல்லை இல்லை,
டாக்டர் வந்து ப்ரொமோஷன் ஆகி வீடியோ.
ஏய் நிறைய பேர் வீட்டில் தெரியலைங்கிறாள். அண்ணே எங்களையும் எடுத்துருக்கிறேன், எல்லா காவடியும் வருது, என்னைய காண முடியாது. நாங்கள் எடுக்கிறோம், நீ தலையை காட்டு.
இதெல்லாம் இதில் வராதா? வாய்ஸ் எல்லாம் வராதா ரெக்கார்டில்?
வருவேன், எல்லாம் வரும், எல்லாமே வரும்.
எல்லாமே
அதனால தான் அடக்கி வச்சுக்கிறது உலகமே கேட்கும். நாட்டார் காவடிகள், நகரத்தார் காவடிகள் இந்த இடத்தில்தான் இணைந்து ஒரே நேரத்தில் இருந்து முதலில் நாட்டார் காவடிகள் புறப்படும், பின்பு நகரத்தார் காவடிகள் புறப்படும்.
அண்ணா கொஞ்சம் இருந்தீங்கன்னா சீட்டு எடுத்துக்குவேன்.
நீங்கடா அப்ச அப்சைங்க அப்சைங்க. ஏய் நீ நடுவில் உட்காரு. ஏய் உட்கார், நீ போ, பை கிட்ட உட்காருப்ப.
நான் குளிக்க போறேன், எனக்கு டைம் ஆச்சு.
ஏய் பை கிட்ட உட்காரு, கரெக்டாக பை உள்ள தள்ளி உட்காரு. பை கிட்ட பை கிட்ட அவனை உங்க அப்பாவோட நீ அப்படி இரு, நீ இருந்த இடத்துல இரு. பை கிட்ட உங்க அப்பாவை மட்டும் போக சொல்லு. ஏய் இந்த பக்கம் உட்காருமா. நாலு பேரும் நாலு பேரும் ஒன்னா தெரிவிய, நாலு பேரும் ஒன்னா தெரிவிய, திரும்பி உட்காரு இப்படி. ஆ
வீட்டில் ஒன்றா தப்பா இருக்காங்க.
அண்ணா, லூஸ் மோஷனுக்கு மாத்திரை வேணும்.
அங்க லூஸ் மோஷனுக்கு மாத்திரை வேணுமா? எப்படி போகுது?
எனக்கு இல்லை, இன்னொருத்தவங்களுக்கு.
அவங்கள பேசுங்க. கொடுப்பா, இருக்கு இருக்கிறது தானே வரும். இந்த வரேன் பா, வருங்காலத்தை காட்டுங்கப்பா, வருங்காலத்தை. ஏய் யாரா கேட்டா, ஏ யாரா கேட்டா அதை காட்டுவாங்கய்யா. அதுக்குதான். அட இப்பவே இப்படி அழகா இருக்க புள்ள எட்டுனா எப்படி இருக்கும்னு காட்டுவா. சரி, ஏய் சிரி, கொஞ்சம் சிரி.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?